Praise Lord. பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரியின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் துவக்கம் பத்து கேள்விகள். முதலாம் கேள்வி, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்படுபவர் யார்? முதலாம் கேள்வி, ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இரண்டாம் கேள்வி, ஈசாக்கின் குமாரன் பெயர் என்ன? இரண்டாம் கேள்வி, ஈசாக்கின் குமாரன் பெயர் என்ன? மூன்றாம் கேள்வி, இரட்டை குழந்தைகளை யூதாவுக்கு பெற்றெடுத்தவன் யார்? மூன்றாம் கேள்வி, இரட்டை குழந்தைகளை யூதாவுக்கு பெற்றெடுத்தவன் யார்? நான்காம் கேள்வி, ராகாப் பெற்றெடுத்த மகன் பெயர் என்ன? நான்காம் கேள்வி, ராகாப் பெற்றெடுத்த மகன் பெயர் என்ன? ஐந்தாம் கேள்வி, ஓபேத்தை பெற்ற போவாசின் மனைவி பெயர் என்ன? ஐந்தாம் கேள்வி, ஓபேத்தை பெற்ற போவாசின் மனைவி பெயர் என்ன? ஆறாம் கேள்வி, தாவீது ராஜாவின் தந்தை பெயர் என்ன? ஆறாம் கேள்வி, தாவீது ராஜாவின் தந்தை பெயர் என்ன? ஏழாம் கேள்வி, உரியாவின் மனைவியை அபகரித்து மணந்தவன் யார்? ஏழாம் கேள்வி, உரியாவின் மனைவியை அபகரித்து மணந்தவன் யார்? எட்டாம் கேள்வி, சாலமோனின் தகப்பன் பெயர் என்ன? எட்டாம் கேள்வி, சாலமோனின் தகப்பன் பெயர் என்ன? ஒன்பதாம் கேள்வி, மரியாளின் புருஷனாகிய யோசேப்பின் தந்தை யார்? ஒன்பதாம் கேள்வி, மரியாளின் புருஷனாகிய யோசேப்பின் தந்தை யார்? பத்தாம் கேள்வி, இயேசு கிறிஸ்துவின் அம்மா பெயர் என்ன? பத்தாம் கேள்வி, இயேசு கிறிஸ்துவின் அம்மா பெயர் என்ன? பிரியமானவர்களே, பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்தின் துவக்கம் பத்து கேள்விகளுக்கு பதில் பதினைந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பத்து மணிக்குள் பதில்களை அனுப்பவும். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.